அன்பிற்கினியவர்களே, இனிய வணக்கம். எடிசன் தனது 65வது வயதை நெருங்கிக் கொண்டிருக்கும் போது அவரை பேட்டி கண்ட நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை நிருபர், இத்தனை கண்டுபிடிப்புகளை உங்களை செய்ய தூண்டிய ஆண்டவரின் கருணையை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் அப்படின்னு கேட்டாராம். எடிசன் சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், இன்று மதியம் நான் உண்ட உணவில் அற்புதமான ஒரு மீன்கறி ஒன்றை எனக்கு பரிமாறினார்கள். எனக்கு கிடைத்த மதிய உணவு கடவுளின் கருணை என்றால் அந்த மீனுக்கு கடவுள் காட்டிய கருணை என்ன? நான் உண்ட மீனையும் அந்த கடவுள்தானே படைத்திருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டு சிரிச்சாருங்களாம். தொடர்ந்து அவரே சொன்னாருங்களாம், கடவுள் என்று தனியே ஒன்றும் இல்லை, எல்லாம் இயற்கைதான். இயற்கைக்கு கருணையோ கொடூரத்தன்மையோ எதுவும் கிடையாது. இயற்கைதான் எல்லாவற்றையும் தீர்மானிக்கிறது. அது தன் போக்கில் எல்லா செயல்களையும் செய்து முடிக்கிறது அப்படின்னு சொன்னாருங்களா எடிசன். அவ்வளோ பெரிய விஞ்ஞானி இல்லைங்களா? நிஜம்தானுங்க. இயற்கையை மீறின சக்தி இந்த உலகத்தில் எதுவுமே இல்லைங்க. அந்த பிரபஞ்சம்தான் நம்ம கேட்குறதையெல்லாம் கொடுக்குது. அதுக்கு நம்ம எல்லா கடவுளுடைய பேரையும் நம்ம வச்சுக்கலாம், சரிங்களா? அதனால் எப்போ எது நினச்சாலும் நேர்மறையாக மட்டுமே எண்ணுங்க. அந்த இயற்கையும் பிரபஞ்சமும் நாம் எண்ணுவதை காது கொடுத்து கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறது, சரிங்களா? நாளை சந்திப்போம் தோழமைகளே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றைவென்றான்.